இந்த தேசியம் தெய்வீகம் அப்படின்னு சொல்லும்போது, தேசியம் எனது இரு கண்கள் அப்படின்னு சொன்னார் தேவர் அப்படின்னு சொல்லி பலரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது தேவர் சொன்னது இல்லை. தேவர் ஒருபோதும் தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் அப்படின்னு சொன்னதே இல்லை. தேசியம் என் உடல், தெய்வீகம் எனது உயிர் என்பதுதான் அவருடைய வாக்கியம். தேசியம் உடல், தெய்வீகம் உயிர். ஒன்றை விட்டு ஒன்று பிரித்து இயக்க முடியாது. இயக்கினால் அரசியலும் அரசியலுக்குடைய நாடும் கெடும் என்பதை வலியுறுத்தித்தான் தேவர் அவர்கள் சொன்னார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்து விட்டது. அந்த ஆட்சி அமைந்தவுடன் பசும்பொன் தேவருடைய வரலாறு பாடப்புத்தகத்தில் இடம்பெற வேண்டும் என்று விரும்பினார்கள். பாடப்புத்தகத்தில் ஆறாவது தமிழ் பாடப்புத்தகத்தில் அவருடைய வரலாறு சேர்ப்பிக்கப்பட்டது. அந்த பாடத்தை எழுதுவதற்கு அன்றைய ஆட்சித் தலைவராக இருந்த ராஜபாளையத்தை தேர்ந்த பெரியசாமி தேவர் அவர்கள் பசும்பொன் தேவருடைய வாழ்க்கை வரலாறை தேசிய செம்மல் என்ற தலைப்பில் கட்டுரையாக எழுதியிருந்தார். அந்த கட்டுரைக்கு அடிப்படை என்று எடுத்துக்கொண்டால் பசும்பொன் தேவர் அவர்களோடு ஒரு ஒட்டி பிறவாத சகோதரனாக வாழ்ந்த டி எல் சசிவர்ண தேவர் ஆரம்ப காலத்தில் என் சுவடி என்ற பெயரில் தேவருடைய வாழ்க்கை வரலாறை ஒரு தொண்ணூத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட புத்தகமாக எழுதியிருந்தார். அந்த புத்தகத்தை தொடர்ந்து இந்த பசும்பொன்னிலே வாழ்ந்த ஆறுமுகம் பிள்ளை அவர்களும், அவரை தொடர்ந்து வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் அவர்களுடைய சகோதரர் வி இ மோகன் அவர்களும் தேவருடைய வாழ்க்கை வரலாறை எழுதி சேர்ப்பித்தார்கள். அதன் பிறகு எண்பத்தி மூணில் இருந்து தொண்ணூத்தி மூன்று வரை தொடர்ந்து எழுதி தேவருடைய வாழ்க்கை வரலாற்றை முழுமையாக எழுதி முடித்தவர் அருமைக்குரிய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவராக இருந்தவர் ஏ ஆர் பெருமாள் அவர்கள். அவங்க எல்லாரும் இந்த தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இணைச்சே பேசுவாங்க. இந்த எழுபத்தி ஏழுல அந்த பாட புத்தகத்துல பாடம் வந்த உடனே எண்பதாம் ஆண்டு அந்த பாட புத்தகத்துல இருந்து சிலபஸ்ல இருந்து எடுத்துட்டாங்க. ஒரு நீங்கெல்லாம் படிக்கிற மாணவர்கள் ஒரு சிலபஸ் இருந்துச்சுன்னா மூணு வருஷம் வரைக்கும் இருக்கும் அப்படின்றது ஒரு பாடத்திட்டத்தினுடைய நடைமுறை. மூணு வருஷம் முடிஞ்ச பின்னால அந்த பாடத்தை எடுத்துட்டாங்க, வேறொரு தலைவர் பாடத்தை வச்சுட்டாங்க. அப்ப சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஃபார்வர்ட் பிளாக் தலைவராக இருந்த ஆண்டித்தேவர் அவர் பார்வைக்கு கொண்டு சென்றோம், அந்த பாடம் நீக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி அவர் சட்டசபையில போய் பேசினாரு. அது முதலமைச்சர்கிட்ட வந்து தனிமையில பேசணும் அப்படின்னு சொல்லி அவர் வேண்டுகோள் கொடுத்தாரு. அதன்படி போய் சொன்னாங்க. பாடம் வந்து அச்சாகி வந்துருச்சு, அச்சிட்ட பாடங்கள் புத்தகங்கள் பூரா வெளியிட்டாச்சு. அடுத்த கல்வி ஆண்டுல தேவருடைய பால் வாழ்க்கை வரலாறு பாடத்தை ஆறாவது பாட புத்தகத்திலே சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லனே, இது உடனே சப்ளிமெண்டரியாவது அடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு ஆண்டித்தேவர் வலியுறுத்துறார். இல்ல தம்பி, சப்ளிமெண்டரியா அடிச்சு கொடுத்தோம்னா லட்சக்கணக்கில் செலவாகும், ஏறத்தாழ நம்ம வந்து எட்டு லட்சம் புத்தகங்கள் அடிக்க வேண்டியிருக்கு அப்படின்னா அதை சப்ளிமெண்டரியா திருப்பி அடிக்க வேண்டியிருக்கும், நிறைய செலவாகும் அப்படின்னு. இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் மாதிரி இல்ல ஆண்டித்தேவர். அன்னைக்கு நீங்க சொல்றது சரிதானே, ஆனா தேவருடைய பாடம் பாட புத்தகத்திலிருந்து எடுத்துட்டாங்கன்ற தகவல் தெரிஞ்சா திருச்சிக்கு தெற்க இருக்கிற பாலங்களை எல்லாம் உடைச்சிருவாங்க. அந்த பாலங்களை எல்லாம் திருப்பி கட்டணும். அந்த பாலங்களை எல்லாம் திருப்பி கட்டுறதுக்கு ஆகிற செலவை விட நீங்க சப்ளிமெண்டரி அடிச்சு கொடுக்கிற செலவு ரொம்ப குறைவா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சப்ளிமெண்டரியாவே அடிச்சு கொடுத்தாங்க. அப்படி இருந்த பாடம் பின்னால ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இது இடைக்காலத்துல திருப்பி ஆட்சி மாற்றம் வந்தது, சமச்சீர் கல்வின்னு வந்தாங்க. அந்த பாடத்தை கந்திரகோலம் ஆக்கி அந்த பாடத்தை எடுத்து எங்கேயோ தூக்கி எறிஞ்சிட்டாங்க. பாடம் பல்வேறு பக்க போராட்டத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல பெரும் போராட்டம் எல்லாம் நடந்தது. தேவருடைய வாழ்க்கை வரலாறு பாடமா திருப்பி சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பாடத்தை திருப்பி சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது யார் எழுதுறது அப்படின்னு சொல்லிரும்போது இந்த அன்றைய அரசாங்கம் ஐயா சோ ஐயர் அவர்களை தான் அணுகியது. அந்த வாழ்க்கை வரலாற நீங்க எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் பெருந்தன்மையோடு அந்த பாடத்தை எழுதி டைப் பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் எனக்கு அன்னைக்குமா நான் ஐயா அவர்களை மறுநாள் பார்க்கறதாக இருக்கிறேன், திடீர்னு போன் பண்றாங்க.
நீங்க சென்னைக்கு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இல்லைங்கய்யா, ஐயா உங்களை பாக்குறதுக்காகத்தான் நான் நான் பாண்டியன்ல கிளம்பி வரப்போறேன் அப்படின்னு. சரி சரி வாங்க, நேரம் ஆபீஸ்க்கு வந்துருங்க அப்படின்னு. என்ன காரணம் என்னன்னு சொல்லல. உள்ள போனா அப்ப கிண்டியில ஆபீஸு, அவங்க அதை டைப் பண்ணி வச்சிருக்கிற இந்த பாடத்தை காமிக்கிறாங்க, இதை சரியா இருக்கான்னு பாருங்க அப்படின்னு. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்தே அதை சரி பண்ணோம். சரி பண்ணி அன்றைய அரசுக்கு திரும்ப கொண்டு போய் சேர்ப்பித்ததில் இன்று ஏழாவது தமிழ் பாட புத்தகத்தில் முதல் பருவத்தில் பசும்பொன் தேவருடைய வாழ்க்கை வரலாறு மிக சரியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு ஐயா அவர்கள் பெரிய காரணம். அது மட்டுமல்ல, இந்த டிஎன்டி டிஎன்சி அப்படின்னு இப்ப கூட ஐயா ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஜிஓ போடுறதுக்கே பெருத்த நெருக்கடியில அது ஐயாவுடைய வற்புறுத்தல்னாலதான் அந்த இதுகள்லாம் அமைஞ்சது. இது மாதிரி நிறைய காரியங்கள் தேவருடைய இல்ல சில செய்திகளை ஐயா பத்தி தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக இந்த நான் மேடையை பயன்படுத்திக்கிட்டேன். அவங்க அடுத்து வேறொரு நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து போக வேண்டிய நிலை இருப்பதால் என்னுடைய உரையை இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, ஜெயஹிந்த்.